நேரம் மாறினாலும் இலங்கை கிரிக்கெட்டின் வெற்றி காலம் பேசப்படாமல் இல்லை. களில் உலக கிரிக்கெட்டை அதிர வைத்தது சிறிய தீவு நாடு இலங்கை இல் நடந்த உலகக் கோப்பை கிரிக்கெட் போட்டி. எல்லோரும் எதிர்பார்த்தது ஆஸ்திரேலியா அல்லது இந்தியா வெற்றி பெறும் என்று. ஆனால் அந்த போட்டியில் இலங்கை உலகையே ஆச்சரியப்படுத்தியது. அரவிந்த டி சில்வா, சனத் ஜெயசூர்யா, ரணதுங்க, முரளிதரன் இவர்கள் அப்போது இலங்கையின் நாயகர்கள். சனத் ஜெயசூர்யாவின் பவர் ஹிட்டிங், டி சில்வாவின் டாலந்த், ரணதுங்காவின் ஸ்மார்ட் கேப்டன்சி இவை அனைத்தும் ஒரே அணியைப் போல இணைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு உலக கோப்பை ஃபைனல் லாகூரில் நடந்தது. இலங்கை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது. உலகம் ஒரே இலங்கையே கிரிக்கெட் சாம்பியனாக பாராட்டியது. அதற்குப் பிறகு இலங்கை கிரிக்கெட் வளர்ச்சி பெற்று உலகத்தின் சிறந்த அணிகளில் ஒன்றாக மாறியது. முரளிதரன் அதிக டெஸ்ட், ஒடிஐ விக்கெட்டுகளை வீழ்த்திய உலக சாம்பியன் பவுலர் ஆனார். மாலிங்கா போன்ற பவுலர்கள் பின்னர் அந்த நம்பிக்கையை தாங்கி வந்தனர். இன்று வரை இலங்கை கிரிக்கெட்டின் தொன்னூறுகளின் வெற்றி கதை உலக கிரிக்கெட்டில் மிகப்பெரிய மாயாஜாலம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிறிய தீவு நாடு உலகை ஆச்சரியப்படுத்தியது. அந்த கதை எப்போதும் ஒலிக்குமே.